எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. என்னடா இந்த அக்கா பார்சலோட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. ஆமாங்க, கொஞ்சம் வந்து அமேசானில் வந்து கொஞ்சம் பொருள்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். எல்லாமே வந்து அகோரா பொருட்கள் தான் வாங்கியிருக்கேன். அது வந்து பீங்கான் பொருட்கள், கண்ணாடி பொருட்களை தான் வாங்கியிருக்கேன். அது என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் அன்றைக்கே சொன்னேன் இல்லைங்களா, இந்த உப்பு அந்த பொடி ஐட்டம்லாம் போடுறதுக்கு ஸ்டாண்டில் வைக்கிற மாதிரி சின்ன பாக்ஸ்லாம் வாங்கணும்னு சொல்லி சொன்னேன் இல்லையா, அதனால தான் அதெல்லாம் ஆர்டர் போட்டேன். இது அகோராவில் வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு, குவாலிட்டியெலாம் நல்லா இருந்துச்சு. அதனால் அதுலேயே ஆர்டர் போட்டிருக்கேன். வாங்க பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து டீ பாட்டு ஜக்கு, ஓகேவா? இது நம்ம வந்து அடுப்புலேயே வச்சுக்கலாம். நம்ம அடுப்புலேயே வச்சு நம்ம டீ போட்டு குடிச்சிக்கலாம், ஓகேவா? அது மாதிரி இது எனக்கு ரொம்ப நாளாக ஆசை, இந்த அடுப்பு மேலேயே வச்சு எல்லாம் வீடியோவில் எடுத்து எடுத்து காட்டுறாங்களே, நான் கண்ணாடிக்கு இது வெடிச்சிருமோ என்னமோன்னு பயந்துக்கிட்டே வாங்காமல் இருந்தேன். சரி, இதில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நல்லாவே இருக்குது குவாலிட்டி அகோராங்கிறதுனால அப்படின்ட்டு தான் இந்த பிராண்டில் வாங்கிக்கிட்டேன். ஓகேங்களா? இது 1200 ml இந்த சைஸு, இதனுடைய சைஸு. ஓகேங்களா? எல்லாமே வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினது தான். அதனால் ரேட்டு எல்லாமே வந்து அந்த வாங்கின அந்த லிஸ்ட்டில் இருக்கும். அடுத்ததாக இது ஜக்கு. இந்த ஜக்கு வந்து பால்லாம் ஊற்றி வீடியோவுக்கு காட்டுறாங்க, அதுக்காகவே இந்த ஜக்கு வாங்கினேன். ஆனால் ஜூஸ் ஊற்றி வைக்கலாம். சின்ன சைஸு. இது வந்து 1 லிட்டர் இருக்கும். கரெக்டாக 1 லிட்டர் தான்டா, கரெக்டாக 1 லிட்ரு. நம்ம ஜூஸ் போட்டு நம்ம டேபிள் மேலே வச்சுக்கலாம். இல்லை பால் ஊற்றி இந்த வீடியோக்கெலாம் பால் ஊற்றி இப்படி காட்டுறாங்கல்ல, அது மாதிரி காட்டலாம். எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லா வெயிட்டாக இருக்குது. மூடி மட்டும்தான் வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. மற்றபடி கண்ணாடி வந்து பவுல் வந்து நல்லா வெயிட்டாக நல்லா இருக்குது. ரெகுலராக ஜூஸ் குடிக்கிறதுக்கு இந்த மாதிரி 1 லிட்டர் பாட்டிலாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த 1 லிட்டர் ஜக்கு போட்டேன். இது எனக்கு டிசைன் ரொம்ப அழகாக இருந்துச்சு, அதுக்காக வேண்டி இந்த மாதிரி போட்டிருக்கேன். இதனுடைய லிங்க் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறீங்க, விருப்பமாக இருக்கிறவங்க வாங்கிக்கோங்க கட்டாயமாக. ஓகேவா? இதுதான் வந்து அந்த உப்பும் இதுவும் வைக்கிறதுக்காக வாங்கினது, பொடியும் வைக்கிறதுக்காக. இந்த சைஸு கரெக்டாக இருக்குது அதில் வைக்கிறதுக்கு.
இந்த பாட்டில் வந்து கரெக்டாக அந்த ஸ்டாண்டில் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. இது வந்து கரெக்டாக இருக்கும், உப்பு போட்டு வைக்கிறதுக்கும் பொடி போட்டு வைக்கிறதுக்கும். எப்படி நல்லா இருக்கா ஏ தம்பி? சூப்பர். இதில் ரெண்டு வாங்கியிருக்கேன், ரெண்டு ஒரு செட்டு அப்படியே ஒரு பேராக கொடுக்குறாங்க. அடுத்தது என்னன்னு பார்த்துடலாம்.
என்னம்மா இவ்வளோ பெருசாக இருக்குது?
இது இந்த சர்விங் பவுல் ரெண்டு செட்டு. இது வந்து நம்ம சமைக்கிறத டைனிங் டேபிள் மேலே எடுத்து வச்சு அப்படி மூடி வச்சுக்கிறாங்களே அது மாதிரி. ஓகே, இது வந்து நம்ம ஓவன்லேயும் வச்சுக்கலாம்.
ஓ!
எப்படி வச்சு சூடு பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நல்ல வெயிட்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம இன்ஸ்டா பேஜுக்கு வீடியோ எடுக்கிறோம்ல, அப்போல்லாம் இந்த மாதிரி பவுலில் எல்லாம் வச்சு காட்டினோமா அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இது ஒன்று ஆர்டர் போட்டேன். செட்டு ஒன்று வந்து பெரிய சைஸு, ஒன்று வந்து சின்ன சைஸு. இது பெரிய சைஸு. இது வந்து என்ன சைஸ் தெரியுமா? 1500 ml ஒன்று, 700 ml ஒன்று, ரெண்டு சைஸு. ஓகேவா? ரெண்டுமே நல்லா பயங்கர வெயிட்டாக இருக்குது. அகோராவில் பொறுத்த வரைக்கும் நம்ம குவாலிட்டி வந்து கம்மியாகவே குறைச்சியே சொல்கிறதுக்கு இல்லை. அடுத்த பொருள் இது வந்து டம்ளரு. எனக்கு வந்து இந்த ஜூஸ் ஊற்றி கொடுக்குற டம்ளர்லாம் என்னோட கல்யாணத்துக்கு கிஃப்ட் வந்த டம்ளருங்களை தான் இது வரைக்கும் கொடுத்துட்ருக்கேன். அதுவே இத்தனை நாள் தாக்கு பிடிச்சிருச்சுங்க. எல்லாம் ஒன்று ஒன்றா இப்போ உடைய ஆரம்பிச்சிருச்சு. யாருனாலனா எங்கள் விகாஸ்னால தான்.
அது தெரியாம கீழ போட்டா என்ன ஆகுது?
தெரியாமல் கீழே போட்டானா பாருங்களேன். அப்போ வாங்கினது இப்போ இத்தனை வருஷமா அதுவும் தாக்கு பிடிச்சிருச்சு. இப்போ செட்டாக ஒரு 6 டம்ளர்னா 6 டம்ளர் ஒட்டுக்காலாம் கிடையாது, எல்லாம் 2 டம்ளரு ஒரு டம்ளர் அப்படிதான் இருக்கு. அதுக்காக பிளைனாக நீட்டாக உள்ள நம்ம என்ன ஊத்துறோமோ வெளில தெரியணுங்கிறதுக்காக இது மாதிரி வந்து ஒரு செட்டு வாங்கலான்னு வாங்கினேன். நல்லா இருக்குது டம்ளர் பார்க்கறதுக்கு. இல்லை டேய் வையு, யாருக்காவது கெஸ்ட் வந்தாங்கன்னா அப்படியே செட்டாக வச்சு கொடுக்கறதுக்காக வேண்டி இது ஒரு செட்டு வாங்கியிருக்கேன்.
கீழ போட்டா எதுவும் உடஞ்சிரும் தானே? ஏன் இத்தன வருஷம் அது தாக்கு பிடிச்சிருச்சுன்னு நான் சொல்லட்டா? இத்தன வருஷம் விகாஸ் சின்ன பையனா இருந்தான்.
சின்ன பையனா இருந்தான். வருஷா வின்சாட கூட காப்பாத்தி வச்சுட்டான் அதை. ஆனா விகாஸ்ட்டு அதை காப்பாத்தி வைக்க முடியல என்னால. அவனா இஷ்டத்துக்கு எடுத்து ஜூஸ் போட்டு ஜூஸ் போட்டு எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டான். அதனாலதான் இது வாங்கினேன் செட்டா. இது ரொம்ப அழகா இருக்குது. அடுத்தது விகாஸ் தம்பிக்காக வாங்கினது. இது எல்லாமே வந்து லஞ்ச் பாக்ஸுக்காக வாங்கினது. இல்லை நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம் நமக்கு வேணும்னாக்கா. இது நம்மளோட விருப்பம் தான். டிஃபன் பாக்ஸ், கண்ணாடி டிஃபன் பாக்ஸ். ஆனால் எனக்கு தெரிஞ்சு என் பையன் கையில் கொடுத்து விட்டோமா எல்லாத்தையும் உடச்சி கையில் கொண்டு வந்துடுவான். ஏண்டா டிஃபன் பாக்ஸ் தூக்கி அடிக்கிற வேகத்தில் லஞ்சு கொண்டுட்டு போகிறதுக்கு அருமையான பாக்ஸுங்க இது.
ஆமா.
ஆனால் என்னோட வருஷா பொண்ணு பார்த்தான்னா டக்குன்னு தூக்கிட்டு போயிடுவான். அப்படிதானே?
ஆமாமா.
ஆமாம். ஏன்னா இதே மாதிரி கண்ணாடி பவுல் தான் வாங்கி கொடுத்துருக்குறேன் அவளுக்கு. சின்ன சைஸ் அவளுக்கு வாங்கினேன். சரி, இது வந்து நல்லா பெரிய சைஸாக இருந்துச்சு சரின்னு சொல்லிட்டு அதனால தான் இது ஒரு செட்டு அப்படியே வாங்கினேன்.
ஓ, இதுன்னு இவ்வளோ பெருசாக இருக்குது.
பெரிய சைஸ் அதை விட. இப்போ காலையிலையும் சாதம் டிஃபன் கொண்டுட்டு போகிறாங்க, லஞ்சும் கொண்டு போகிறான், 2 நேரம் கொண்டு போகிறான். காலைல 7 மணிக்கே போகிறதுனால டிஃபன் எடுத்துகிட்டு போயிடுறானா, அதுக்கு தான் சரி இந்த மாதிரி பாக்ஸுங்க கொஞ்சம் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வாங்கினேன். ஆனால் என்ன கண்ணாடிங்கிறதுனால என்ன பண்ணுவானோ தெரியல. 3 சைஸு, பெரிய சைஸு, அதோட சின்ன சைஸ், அதோட சின்ன சைஸு.
மீடியம், ஸ்மால், மீடியம், லார்ஜ்.
சூப்பராக இருக்குது. நல்லா வெயிட்டு நல்லா இருக்குதுங்க. குவாலிட்டியில் நம்ம குறைய சொல்கிறதுக்கு இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது இல்லை.
ஆமாம்மா, வெயிட்டாக இருக்குது.
ஆனால் தூக்கிட்டு போய் நீ பேகை கீழே போடாமல் பத்திரமா வச்சுக்கணும், அவ்வளோதான். நம்ம லஞ்ச் பாக்ஸுக்குன்னு கொடுக்கறதுக்கு கூட இல்லை, நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம வேணுங்கிற திங்ஸை வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும் எந்த பொருள் போட்டு வச்சாலும். ஏ தம்பி?
ம், ஆமாம். அது வேறு அந்த ஏர் கண்டெய்னர் மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், நல்லா ஏர் டைட் பண்ணி நல்லா இருக்குது. அது கீழே தான் கவர் போட்டுருக்குது பாரு, இது அழகாக இருக்குதுன்னு அப்படி இந்த மாதிரி கவர் பண்ணியிருக்கிறது.
ம்.
எல்லாத்துலேயும் ப்ளைனாக இருக்கும், ஆனால் இது நல்லா கவர் பண்ணி வித்தியாசமாக இருக்குது.
வேணுனாலும் எடுத்துக்கலாம், இல்லை வச்சிருக்கலாம் அந்த இதை.
ஆமாம், சூப்பர். ஓகே, அவ்வளோதாங்க. இவ்வளோதாங்க இந்த பொருட்கள் தான் நான் வாங்கினேன் அகோரால. உங்களுக்கு இதில் எது எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி கட்டாயமாக சொல்லுங்கள். ரொம்ப பார்த்து பார்த்து எது எது எனக்கு யூஸ் ஆகும், எது எது ரொம்ப தேவை அப்படிங்கிறத யோசனை பண்ணி வாங்கியிருக்கிறது தான் இந்த பொருட்கள்லாம். அதே மாதிரி உங்களுக்கு தேவைன்னாக்கா நான் இதனுடைய லிங்க் கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க நீங்களுமே. ஓகே, இப்போ நம்ம அடுத்து லஞ்சு வேலை தான், அதை ஆரம்பிக்கலாம் நம்ம. இன்னைக்கு இந்த முருங்கைக்காயை பறித்து தான் ஒரு குழம்பு வைக்க போகிறேன். அதனால் இதுக்கு நாட்டு முருங்கைக்காய் நல்லா குட்டை குட்டையாக இருக்குது பாருங்க காய். நம்ம தோட்டத்தில் இருக்கிற காய்ங்களை பறிச்சே தான் எப்போவுமே குழம்பு வைப்பேன். சரி, வேறு காய் எதுவும் இல்லை வீட்டில். சரி, அதனால் இன்றைக்கி முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாத்தையும் போட்டு ஒரு குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு. போதும்டா, ஒரு 4-5 காய் இருந்தாலே போதும். சூப்பராக இருக்குது இந்த காய். சமைச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குட்டைக்காய்ங்கிறதுனால. எல்லாம் முத்தி போச்சு காய் பறிக்காமலே விட்டு விட்டு. பாருங்க, எங்கே பார்த்தாலும் வெறும் காய் முத்தின காயாகவே இருக்குது. பறிச்சுட்டு வந்த முருங்கைக்காயை எல்லாம் கட் பண்ணி போட்டேங்க. ஒரு 3-4 முருங்கைக்காய் தான் போட்டிருப்பேன். கூட நம்ம செடியில இருந்த கத்திரிக்காயும் போட்டேன். இது வந்து ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு கூட்டு குழம்பு தான். எந்த குழம்பு வைக்கிறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்க டைமில் டக்குன்னு இந்த மாதிரி ஒரு முருங்கைக்காய் குழம்பு வச்சிட்டோமா சூப்பராக இருக்கும். கூட்டுக்கு கூட்டாகவும் சாப்பிட்டுக்கலாம், குழம்புக்கு குழம்பாகவும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ அதை எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாம். ரொம்ப வேலையெல்லாம் இல்லை, ரொம்ப ஈஸியான வேலை தான். இந்த கத்திரிக்காய், இந்த முருங்கைக்காய் இது எல்லாத்தையும் எடுத்து நம்ம அப்படியே இதில் போட்டுற வேண்டியது தான். தாளிப்புலாம் கடைசியாக நம்ம கொடுத்துக்கலாம். முதல்ல கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் போட்டுடலாம். கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் போட்டுட்டேன். அடுத்ததாக வந்து பெரிய வெங்காயம், கொஞ்சம் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் தக்காளி, 2 தக்காளி போட்டிருக்கேன், அதையும் இது கூடயே சேர்த்திடலாம். அடுத்ததாக வந்து மிளகாய்த்தூள், காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் சேர்த்திக்குங்க. கூட வந்து கொத்தமல்லி தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்திருக்கேன். அடுத்ததாக வந்து நம்ம உப்பு சேர்த்திக்கலாம்.
உப்பு சேர்த்திக்குங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா வேக வச்சிடலாம். கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் கொஞ்சம் நல்லா வேகட்டுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றணும். தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு தாளிப்பு கொடுத்தோமா வேலை முடிஞ்சுது. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்திட்டேன், அவ்வளோதான். இப்போ நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே ஒரு கரண்டி எடுத்து நல்லா கிண்டி விட்டுறலாம். அவ்வளோதாங்க. இது இப்படியே விட்டுறலாம். இது அப்படியே கொஞ்ச நேரத்தில் நல்லா கொதிச்சு வெந்து வரட்டும். தேங்காய் கொஞ்சம் அரைக்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால் தேங்காய் திருகுன தேங்காய் கொஞ்சம், அதுக்கப்புறம் ஒரு நாலே நாலு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிட்டேன். கூட வந்து சோம்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். சோம்பு போட்டாலும் சரி சீரகம் போட்டாலும் சரி நல்லா தான் இருக்கும். இப்போ இதை மட்டும் அரைச்சி நம்ம அந்த குழம்புல ஊற்றிடலாம். இப்போ கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் பாருங்கள் ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம அரைச்ச தேங்காய் விழுதை ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. ஏதாவது வீட்டு வேலை செய்யும் போது கொஞ்சம் வீடெல்லாம் சுத்தம் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி டைமில் நாங்கள் வந்து இந்த மாதிரி குழம்புங்க தான் வச்சுக்குவோம். இது வந்து எங்களுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை, காய்ங்களை மட்டும் அரிஞ்சு அப்படியே கூட்டி விட்டுருவோம், அவ்வளோதான். இப்போ குழம்பு நல்லா கொதி வந்ததும் நம்ம வந்து தாளித்து ஊற்றிட வேண்டியதுதான். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம கெட்டித்தன்மையை படுத்திக்கலாம். கெட்டியாக வேணாலும் கெட்டியாக வச்சுக்கலாம், இல்லை இலக்கமாக இருந்தாலும் போதுன்னா அதோட விட்டுறலாம். அதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். ஒன்றும் இல்லை, கடுகு கடலப்பருப்பு போட்டு எப்பவும் போல் தாளிக்க வேண்டியது தான். இல்லை நீங்கள் வடகம் போட்டு தாளிக்கிறதுனாலும் தாளிச்சிக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம். 4 வரமிளகா, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ நான் தாளிப்பு எடுத்து இதில் போட்டுடலாம். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் ஒரு ட்ரிப்பு செஞ்சு பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கட்டாயமாக டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத என்கிட்ட சொல்லுங்கள். ரொம்ப நாளாக காத்திருந்தது இன்றைக்கி நிறைவேற போகுது. என்ன அப்படின்னாக்கா, எங்கள் பலாமரத்தில் இருக்கிற பலாக்காய் பழுத்துருச்சு.
இதை புடி ஓடியா அறுத்துட்டேன்.
புடிடா, டேய் புடிடா, உண்மையாலும் தான் பழம் உண்மையாலுமே அது பதமே எங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. கடைசியாக ஒரு வழியாக பதத்தை பிடிச்சி பார்த்து அறுத்துட்டோம். ஏன்டா தூக்க முடியலடா? வெயிட் ஆகுதா?
வெயிட்டு தான் குத்துதுக்கா.
சூப்பர் சூப்பர்டா, ரொம்ப சந்தோஷமா இருக்குதுடா. அது எப்படிங்க இருக்குது?
எல்லாம் கொஞ்சம் பழக்க பழக்க.
அதெல்லாம் இல்லைங்க, பழத்தோடைய பதம் தான் எங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ சொல்கிறோம் நாங்கள், கரெக்டாக எல்லாருமே தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நம்மளாம் ஒரு மரம் ரெண்டு மரம் வச்சுருக்கிறவங்களுக்கு பதம் தெரியறது இல்லை இல்லைங்களா, அதனால் சொல்கிறோம். பழம் வந்து வச்சுக்கிட்டே நம்ம இருந்தால் பெரிய பழமாக ஆனதுக்கப்புறம் பழம் வந்து அந்த முள் வந்து நல்லா விலகிரும். விலகுனதுக்கப்புறம் தொட்டமாக்க அப்படியே அமுங்குது, லைட்டாக ஒரு அமுக்கு அமுக்குறோம், அதுக்கப்புறம் குப்புன்னு ஒரு வாசம் வருது. இதுதான் வந்து பதம். கரெக்டாங்க?
ஏங்க வாய் திறக்காம இருக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம்.
ஏங்க அதெல்லாம் ஒன்று இப்பெல்லாம் பிக்காதீங்க. அது ஒன்றை பிச்சு நம்ம சாப்பிட்டோமா போவோம், போதும். அப்புறமேட்டு அடுத்த வாரத்துல எல்லாம் பிச்சுக்கலாம். அண்ணா உள்ள தூக்கிட்டு போடா தம்பி. தம்பி நிழலுக்கு தூக்கிட்டு வா, தூக்கிட்டு வாங்க.
வருதா?
உங்களால் தூக்க முடியுதாங்க?
கேட்சா பிடிக்க முடியும்.
ஐயோ அம்மா.
டேய் ஒரு பாலித்தீன் பேப்பர் எடுத்துடா, மேலே போட்டுக்கலாம்.
ஏங்க
ஆ
அந்த பழத்தை எப்படி வந்து பறிக்கணும் அப்படின்னு பதம் சொல்லுங்க. முள் பார்த்தாலே தெரியும் பாருங்க. முள் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இல்லாமல் நல்லா ரெட்டிஷாக ஆயிடுச்சு அந்த முள் கூறு.
இந்த சத்தம் பொத்து பொத்துன்னு கேட்குது பாரு.
ம்
அது வந்து சும்மா தட்டும் போது இதாக முள் பாரு, அப்படி அழுக்கும் போது பாரு அமுங்குது பாரு.
வேற மாதிரி கேட்கும். முள் அமுங்குது பாருங்க.
ஆ
இது ரெண்டு தாங்க அடையாளம் நம்ம பறிக்கிறதுக்கு.
ம்
இப்போ இதை அறுத்து பார்த்தோமா தெரிஞ்சிடும். ஆனால் இன்னைக்கு நான் அறுக்க மாட்டேன்.
இன்றைக்கே தான் இருப்பேன்.
ஏன் நீங்கள் அறுக்குறீங்க? எல்லாரும் இருக்கிற அன்னைக்கு அறுத்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் ஆளுக்கு கொஞ்சமாக கொடுக்கலாம். நீங்கள் இப்போ இத்த சோடு பழத்தை அறுத்து வச்சிட்டிங்கன்னா வீணாக போயிடும். கம்முன்னு இருங்க.
நாளைக்கெல்லாம் கொட்டை முதல் கொண்டு முளைச்சி போயிடும்.
ஒரே நாள் முளைச்சி போயிடும்.
ஆமாம்
என்ன சொல்கிறீங்க?
ஆமாம்.
அப்படி ஏமாத்துறீங்க தானே? எனக்கு நல்லா தெரியும்,
உன்னை ஏமாற்றி நான் என்ன பண்ண போகிறேன்?
எனக்கு நல்லா தெரியும். எனக்கு எல்லாரும் இருக்கிற அன்னைக்கு அறுக்கலாங்க, அதுக்கு தான் அங்கே சொல்கிறேன். ஓ
எல்லாம் இருக்கிற அன்னைக்கு அறுத்துக்கலாம். இப்போ அறுத்துட்டு எல்லாம் இருக்கிற அன்னைக்கு கொடுத்துடலாம்.
இப்போ அதை பறிச்சுட்டு இப்போ வந்து அதை அறுத்தே தின்னு நிற்கிறாரு. சரி அருங்க.
ஐனாரே கல்லெண்ணெய் எடுத்து கையில் தடவிட்டு ஓடியா சீக்கிரம் ஒரு பாலித்தீன் பேப்பர் எடுத்துட்டோம்.
எனக்கு என்ன தேங்காய் எண்ணெய் எடுத்து தடவிக்குங்க.
தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் வருமா, அதான் கேட்டு வந்துக்கிறேன்.
ஓ ஓ கல்லெண்ணெய் தான் தடவிக்கணுமாம்மா?
ஆமாம்,
ஆ இதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சொல்லுங்க.
பழமொழி என்ன சொன்ன?
அப்பன் சொரிய, அம்மா சடைச்சி, பிள்ளைங்க எல்லாம் சக்கரை கட்டிங்க.
ம்
இது கூட அவங்க உங்களுக்கு தெரியாது பழமொழி. என்னங்க இப்ப இத்தனை நாள் இருக்கிறீங்க?
பழமொழிக்கே எக்ஸ்பர்ட் நீ. உன் வாயால் சொல்லட்டுமே, நாங்கள் வாயை
அடட என்ன ஒரு சமாளிப்பு உங்களுக்கு. அப்பன் சொரியன், சொரியனை பார்த்துட்டு நம்ம அம்மா சடைச்சி, சடைச்சி உள்ளார பார்க்கணும். கட் பண்ணுங்க பழத்தை, நீட்ட வாக்கில் தான் கட் பண்ணணும். கட் பண்ணுங்க.
பண்ணிடலாம்.
ஏங்க இந்த பலா மரத்தோட பேர் என்னங்க?
பலா மரத்துக்கு பேர் என்னன்னு கேட்குறிய? உன்ன மாதிரி அறிவாளி நான் எங்கேயாவது பார்த்துக்கிறேன்னா? சேகரே உன் பேர் என்ன அப்படின்னு கேட்குற மாதிரியே இருக்குது காமாட்சி.
லூசு பையனை. பலா மரத்தோட பேர்னா வியட்நாம் பலா, அப்புறமேட்டு வந்து அது அயனி பலா அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி உங்கள் வீட்டு பழத்தோடைய பலாப்பழத்தோடைய பேர் என்னன்னு கேட்குறேன். அதுக்குள்ள இதை வந்து கேனச்சியா தெரியலன்னு சொல்லிட்டு போங்க.
ஆ
கத்தி தீட்டிட்டு இருக்கேங்க.
என்னமோ கத்தி இத்தனை வித்த கட்டுறான கத்தியில. டேய் துரு பிடிச்சிருக்கு போதுடா.
அதாங்க.
உண்மையாலுமே இந்த பலா வந்து கட் பண்ணதுக்கப்புறம் அந்த இதுலேருந்து இதே வரல, பாலே வரல. நல்லா கரெக்டாக பழுத்ததுக்கப்புறம் கட் பண்ணுவோம் இல்லைங்க. சத்தெல்லாம் பிடுங்கி வச்சிருக்கா. அப்பாடியோ அம்மாடியோ.
பூச்சி என்ன ஊற்றுது பாருங்க.
இந்நேரம் எண்ணெய் கொட்டியிருப்பாங்க ரெண்டு பேரும்.
பாப்பா.
தண்ணி ஊற்றி வளர்த்தவன் நான், அதனால் மொதல் காய் நான் தான் சாப்பிடுவேன். இன்னும் கொஞ்சம் பழுக்கணும் மாட்டேங்குதுங்க.
ஏய், என்ன என்னத்தை பழுக்கணும்?
ஆமாங்க, இனிப்பு கொஞ்சம் கம்மியாகுது.
சக்கரை போட்டுக்கோ. பழுத்து போச்சு.
இங்கே ஒன்று கொடுங்க. முளைப்பு வந்துருச்சு, முளைப்பு வந்துருச்சு, முளைப்பு வந்துருச்சு.
இந்த கொட்டை வந்து.
இந்தா கொட்டையிலையும் முளைப்பு வந்துருச்சு. இது முளைக்கு போட்டால் வந்துருமாங்க?
ம்.
சூப்பர். ஒரு காய் நல்லா தான் எனக்கு எடுத்து கொடுங்க. நீங்களே எடுத்துங்கிறீங்களா?
சடைச்சி
அம்மா சடச்சி சடச்சி பிச்சு போடுறாரு.
சடைச்சி. ம்.
இந்த சடச்சி கூட அப்படியே பொரிச்சு தின்னு போடுறாங்க. இப்போ பிள்ளைங்களையும் அம்மாக்களையும் பிரித்து வச்சாச்சு. எல்லாத்தையும் புது துட்டு வச்சாச்சு. இதுக்கு மேலே எல்லாத்தையும் சக்கரை குட்டிங்களை எல்லாத்தையும் எடுத்து உங்கள் குண்டாக்களை போட்டு வைக்க வேண்டியது தான். எல்லா விதையுமே முளைப்பு வந்துருச்சுங்க. அதான் அப்படி தான் முளைப்பு வந்துக்குது. ஆனால் வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மி தான், ரொம்ப இனிப்பாலாம் இல்லை, மீடியமான இனிப்பாக இருக்குது.
கொட்டை தனித்தனி எடுத்துடலாம் மக்கள்.
ஆ ஒரு பாதி பழத்துலேருந்து இந்த மாதிரி சொலைகளாக எடுத்துட்டேங்க. மீதி பாதி பழத்தை ரெண்டாக கட் பண்ணி எங்கள் தம்பி வீட்டுக்கும் அவங்க தம்பி வீட்டுக்கும் கொடுத்துட்டோம்.
kaakaikutom art and கிராஃப்டில் நீங்கள் ஜாயின் பண்ண வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் 5லேருந்து 15 வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். 1-on-1 கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.